தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத முதலமைச்சருக்கு மதசார்பின்மை பற்றி பேச தகுதியில்லை என்றும் மாநில அரசின் தோல்விகளை மறைக்கவே மத்திய அரசு மீது முதலமைச்சர் பழி போடுகிறார் என்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் அவர்கள் மத சார்பின்மை மகாத்மா காந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மத சார்பின்மையை நமது முதலமைச்சர் கடைபிடிக்கிறாரா என்றுதான் எங்களுக்கெல்லாம் சந்தேகம் மட்டுமில்லை, அவர் கடைபிடிக்கவில்லை என்று நான் குற்றமே சாட்டுவேன். காரணம், கிறிஸ்துமஸ் விழாவுக்கு வந்திருக்கிறார். ஆனால் தீபாவளி வாழ்த்து சொல்ல கூட நமது முதலமைச்சருக்கு மனம் இல்லை. ரொம்ப வருத்தப்படுறாரு, வேதனைப்படுறாரு. அதனால முதல் மத சார்பின்மைங்கிற வார்த்தைக்கு முதலமைச்சர் பொருத்தமாக இருக்காது என்று என்னுடைய ஆழமான கருத்து. 100 நாள் வேலை திட்டம் என்பது அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னால் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக மாற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனேயே அதில் திமுக பல குளறுபடிகளை உருவாக்கின் காரணமாக அது இடையில் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் மூலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போது 100 நாள் திட்டத்தை 120 நாளாக உயர்த்தி, அதிலும் விவசாய பெருமக்கள் நிறைய கவலையில் இருந்தாங்க. எப்படின்னா, அறுவடை நாட்கள்லையும் நாற்று நடவு சமயங்களிலும் வேலைக்கு ஆள் கிடைக்கவில்லை, எல்லாரும் 100 நாள் வேலை திட்டத்தில் போயிடுறாங்க அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருந்தவுடனே அந்த திட்டத்தையும் சீர்திருத்தி அதில் நடவு சமயங்களிலும் மற்றபடி அறுவடை சமயங்களிலும் முக்கியமான காலங்களில் தவிர்த்து, ஆனால் 125 நாள் கண்டிப்பாக வேலை கொடுக்கப்படும், அதுவும் அவர்களுடைய அக்கௌண்ட்லேயே கொடுக்கப்படும். நிச்சயமாக திமுக போன்றவர்கள் இடையூறு இல்லாமல், இடை செருகல் இல்லாமல் அந்த பணம் வேலை செய்பவர்களுக்கு போய் சேரும் என்று ஒரு உத்தரவாதத்தையும் மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் தந்திருக்கிறார்.